மகாவிஷ்ணு இந்த பேரை இப்போதைக்கு தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ யார் இவருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை சேர்ந்த இவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர். அதுவும் இல்லாமல் யோகா அப்புறமா வந்து நிறைய மெடிடேஷன்லாம் வந்து இவர் ட்ரைனிங் கொடுக்குறாரு. இவர் வந்து பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அப்படின்னு ஒன்று நடத்திட்டு வராரு. இவர் வந்து நிறைய ஸ்கூலு காலேஜ்லாம் இன்வைட் பண்ணுவாங்க. இவர் வந்து சீஃப் கெஸ்ட்டாக போயிட்டு மோட்டிவேஷன் ஸ்பீக்லாம் கொடுப்பாரு. ஆத்மா மெடிடேஷன் தியானங்களை பற்றி கொஞ்சம் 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 பேசுவார். இப்போ ரீசெண்டாக தமிழ்நாட்டில் என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலை இவரை இன்வைட் பண்ணியிருக்காங்க. மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்துருக்காங்க, இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவரும் போயிட்டு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்துருக்காரு. அப்போ என்ன பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து கர்மா அப்படின்ற டாப்பிக்கை பற்றி பேசியிருக்காரு. கர்மானா தப்பு பண்ணால் வந்து உங்களுக்கு கர்மா உங்களுக்கு திருப்பி ஆகுது, என்ன பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு வரும். ஸோ இந்த ஜென்மத்தில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் நிறைய குறைபாடுகளோட பிறந்திருக்காங்க. சில பேருக்கு வந்து உடல் குறைபாடுகளோட பிறந்திருப்பாங்க. அதெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போன ஜென்மத்தில் நீங்க செஞ்ச அந்த கர்ம வினைகள் தான் காரணம். அதனால இந்த ஜென்மத்தில் நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் ஏன் வந்து இந்த மாதிரி படைச்சிருக்காங்க, இது காரணம் வந்து நிறைய குறைபாடுகளோட பிறந்திருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் வந்து நீங்க போன ஜென்மத்துல செஞ்ச அந்த தப்பு தான் அப்படின்னு அவரு சொல்றாரு. இது சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்கூல்ல வேலை செய்யற ஒரு உடல்நலம் பாதிக்கப்பட்ட ஒரு ஆசிரியர், அவருக்கு உடனே கோவம் வந்துட்டு, உங்களை எது கூப்பிட்டோம், மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்து தான் கூப்பிட்டோம் பசங்களுக்கு, நீங்க கடவுளை பத்திலாம் பேசுறீங்க, ஆன்மீகத்தை பத்திலாம் பேசுறீங்க, எதுக்கு அப்படின்றாரு. ஸோ ஆக்சுவலி அது பாத்தீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் ஹர்ட் ஆயிருக்கு. ஏன்னா வந்து அவருக்கு இந்த ஜென்மத்துல அவரு பிறக்கும் போது அஃப்கோர்ஸ் அவருக்கு சில குறைகளோட பிறந்திருக்காரு. ஸோ அதனால வந்து இவர் வந்து அப்போ வந்து நான் வந்து போன ஜென்மத்துல தப்பு பண்ணியிருக்கேனா, அதனாலதான் வந்து இந்த ஜென்மத்துல இப்படி பிறந்திருக்கேனா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து விஷ்ணு சொன்னதால இவருக்கு ஹர்ட் ஆயிட்டு இருக்கு. உடனே வந்து அவர் எழுந்து வந்து அந்த ஸ்பாட்ல வந்து சண்டை போட்டிருக்காரு மகாவிஷ்ணு ஸ்டேஜ் கிட்ட வந்து, எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசுறீங்க, உங்களுக்கு கூப்பிட்டது மோட்டிவேஷன் ஸ்பீக் கூட தான், பட் நீங்க வந்து ஆன்மீகத்தை பத்திலாம் எதுக்கு பேசுறீங்க தேவையில்லாம சொல்லிட்டு இவருக்கும் அந்த ஆசிரியருக்கும் மகாவிஷ்ணுக்கும் ரெண்டு பேருக்கும் வந்து ஆர்குமெண்ட் நடந்திருக்கு. அதுக்கான வீடியோ வந்து யூடியூப்ல இருக்கு. மகாவிஷ்ணு வந்து நான் சொன்னதுல எந்த தப்பும் கிடையாது, இதை நான் ஆன்மீகத்தை பத்தி எதுவுமே சொல்லலையே, எந்த கடவுளை பத்தியும் சொல்லலையே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது என்ன ஆயிடுச்சு, இந்த இஷ்யூ வந்து பெரிய இஷ்யூ ஆயிட்டு இப்போ வந்து ரீசெண்டா வந்து இந்த டாபிக் தான் வந்து போயிட்டு இருக்கு. இவர் மேல வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்றவங்களும் இருக்காங்க, இவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இவர் எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு சொன்னா சில பேர் இவர் பேசல என்ன தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் மேல வந்து ஆக்ஷனும் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தீங்கன்னா, கர்மான்றது உண்மைதான். ஸோ என்னோட லைஃப்ல வந்து பார்த்துருக்கேன், நிறைய விஷயம் பார்த்துருக்கேன். என்ன பண்ணியிருக்கோனோ அது நம்மளுக்கு திருப்பி வந்து அடிக்கும், சரிங்களா? நீங்க தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா வட்டி முதல்ல திரும்பி நம்மளுக்கு வரும், நல்லது பண்ணியிருந்தாலும் வட்டி முதல்ல திரும்பி வரும், அப்போ வரும், இல்லை கொஞ்ச நாள் கழிச்சு வரும். பட் மகாவிஷ்ணு சொன்னதுல என்ன ஒரு சேஞ்ச், நான் சொன்னதுக்கும் அவர் சொன்னதுக்கும் பார்த்தீங்கன்னா, அவரு கடவுள் அவர் கடவுளை உள்ள எடுத்துட்டு வந்திருக்காரு. பட் எந்த கடவுளும் அவர் சொல்லலை, சரிங்களா? எந்த சாமியோட பேர் அவர் சொல்லல, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சரிங்களா? கடவுளோட பேரை சொல்லியிருந்தா ஸோ அந்த மதத்தை சார்ந்த இது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவர் எந்த கடவுள் பொதுவாக கடவுளை படைச்சது காரணம் போன ஜென்மத்துல நம்ம செஞ்ச கர்ம வினைகள் தான் இந்த ஜென்மத்துல நம்ம எப்ப அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தப்பு இருக்கான்னு கேட்டா இல்ல.
பட் அவரோட சொன்ன பாயிண்ட்ல மேபி உண்மை இல்லாமல் இருக்கலாம், சரிங்களா? பட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் சொன்னது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்குறளை வர ஒரு ஒரு குறளை தான் வந்து இவர் சொல்லியிருக்காரு. திருக்குறள் நம்ம எல்லாமே ஸ்கூல்ல படிக்கிறோம், சரிங்களா? திருக்குறள் இப்படி ஒரு குறளை இருக்கு, சரிங்களா? நீங்க பாவம் புண்ணியம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது திருப்பி வரும், கர்ம வினைகள் உங்களுக்கு கொடுக்கும், இந்த மாதிரி தான் செய்யும் அப்படின்னு ஒரு குறளை இருக்கு. அதை வந்து இவர் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்காரு, சரிங்களா? போன ஜென்மம், இந்த ஜென்மம், அடுத்த ஜென்மம்ன்றது பார்த்தீங்கன்னா என்ன கேட்டா அது எந்த மதத்தையும் பெருசா சாராது, சரிங்களா? பிறப்பு இருப்புன்னு எல்லாமே இருக்குதான். இறந்ததுக்கு அப்புறமா என்ன நடப்போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. மறுபடியும் இன்னொரு இடத்துல நம்ம பிறக்க போறோமா தெரியாது, பிறக்காம அப்படியே ஸ்டாப் ஆயிடுமா தெரியாது, நம்ம ஆத்மா பூமி சுத்தி வருமா எதுவுமே தெரியாது. பட் மகாவிஷ்ணுவோட அவரோட ஒப்பீனியன், அடுத்த ஜென்மம் முன் ஜென்மம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஸோ அடுத்த ஜென்மம் நல்லா இருக்கும்னா இந்த ஜென்மத்துல எல்லாரும் நல்லது பண்ணுங்க, இந்த ஜென்மத்துல கெட்டது பண்ணீங்கன்னா அந்த எல்லா வினைகளும் சேர்ந்து அடுத்த ஜென்மத்துல உங்களுக்கு குறைபாடுகளாக நீங்க பிறப்பீங்க, அதனால எல்லாரும் நல்லது பண்ணுங்க அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூ அவர் சொல்லியிருக்காரு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜென்மத்துல குறையோட பிறந்தவங்களுக்கு இதை வந்து கொஞ்சம் உறுத்தம் தான், சரிங்களா? கண்டிப்பா உறுத்தம். நான் உடல் ரீதியா சொல்ல, வசதியோ இல்லை ஏதாவது எல்லாருக்குமே ஒரு குறை இருக்கும் கண்டிப்பா, குறை இல்லாத மனிதர்களே கிடையாது, சரிங்களா? இந்த உடல் ரீதியான இந்த உறுப்புகளை பத்தி நான் சொல்ல வரல. வசதி, படிப்பு, பணம், இல்லைன்னா நட்பு, இல்லை உறவுகள், வாழ்க்கை, எவ்வளவோ விஷயம் இருக்கு, தெரியுங்களா? எல்லாத்துலயுமே ஒரு குறை இருக்கு, நிறைய இருக்கு. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து காரணம் வந்து மகாவிஷ்ணு சொன்னபடி நீங்க போன ஜென்மத்துல செஞ்ச கர்ம வினைகளா இருக்கலாம், இல்லை இந்த ஜென்மத்திலேயே நீங்க கொஞ்ச நாள் முன்னாடி செஞ்ச கர்ம வினைகளா இருக்கலாம். அதனுடைய தாக்கம் தான் இப்போ ப்ரெசன்ட் ரிசல்ட் அப்படின்று மகாவிஷ்ணு சொல்றாரு. அவர் சொல்றதுக்கு முன்னாடி திருக்குறளையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தோட வந்து அவர் பெருசா மிங்கிள் பண்ண மாதிரி தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாம் நோட் பண்ணுங்க, அவர் இது சொல்லி இந்த ஸ்பீச் கொடுத்துட்டு இருந்தாரு. அப்போ யாருமே கோவப்படாம நார்மலா எல்லாருமே கவனிச்சுட்டு இருந்தாங்கன்னா இது இவ்வளவு பெரிய விஷயமே ஆயிருக்காது. யாரோ ஒருத்தர் ரியாக்ட் பண்ண போய் அதனால அந்த ரியாக்ஷன் வந்து ஆர்குமெண்டா மாறி சண்டையா மாறி பெருசா ஆகி அதுக்கப்புறமா தான் பெரிய விஷயமா ஆயிருக்கு. ஸோ அந்த ஆசிரியர் கோபப்படாம அமைதியா அவர் உட்கார்ந்துருந்தாலா இது ஒரு விஷயமே இல்லை, சரிங்களா? கோவப்பட்ட அவர் தான். அவர் எதுக்கு கோவப்பட்டார், அவர் மேல உண்மையிலே தப்பு இருக்கா, அந்த கோவம் நியாயமான கோவமா அப்படின்லாம் பார்க்கணும், சரிங்களா? அவர் கோவப்படாம அதுக்கப்புறமா எல்லாம் உக்கார வச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரை வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் கூப்பிட்டது அரசுல வந்து பார்த்தீங்கன்னா இவரா போல அவரை கூப்பிட்டாங்க, விஷ்ணுவை கூப்பிட்டாங்க. அதனால தான் உக்காந்து அவர் ஸ்பீச் கொடுத்தாரு. அவர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தியானம், மெடிடேஷன் இதை பற்றிலாம் அதிகமாக ரிசர்ச் பண்ணி அதுக்கு ட்ரைனிங் கொடுக்குற ஒரு ஆள் தான். அது தெரிஞ்சு தான் வந்து அவரை கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அது கூப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அவர் அதை பற்றி பேசும்போதெல்லாம் மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்குறோம். நீங்கள் மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்குற நிறைய பேர் இருக்கிறாங்க, சரிங்களா? இவர் பரம்பொருள் ஃபவுண்டேஷன் ஒன்று வச்சு நடத்துறாரு, தியானம் பற்றிலாம் சொல்லிக் கொடுக்குறாரு. ஸோ இவர் கண்டிப்பாக வந்து அந்த ஆத்மா, அந்த கர்ம வினைகள், நல்லது கெட்டது எல்லாத்தையும் பேசக்கூடிய ஒரு மனிதர் தான், சரிங்களா? அவர் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டு அதுக்கப்புறமா நீங்க பேசுறது தப்பா இருக்கு, நீங்க எப்படி எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு சரியா தெரியல. இப்ப அவரை அரெஸ்ட் பண்ண போறாங்க, சரிங்களா? அரெஸ்ட் பண்ற அளவுக்கு இது மிகப்பெரிய தவறான்னு கேட்டா எனக்கு இல்லைன்னு தோணுது. என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல தவறு இல்லை. மேபி அவர் வந்து அந்த ஊனமுற்றவர்களுக்கு கொஞ்சம் ஹர்ட் பண்ணியிருந்தாருன்னா இவர் வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்கலாம். அவர் மன்னிப்பு கேட்டாச்சு. அந்த தனிப்பட்ட நபர்கிட்ட போயிட்டு இவர் மன்னிப்பு கேட்கலாம், சரிங்களா? இனிமேல் இந்த மாதிரி பேச மாட்டேன், நான் உங்களை ஹர்ட் பண்ணியிருந்தா மன்னிப்பு கேட்கலாம். பட் அரெஸ்ட் பண்ற அளவுக்கு இது மிகப்பெரிய ஒரு தவறான்னு கேட்டா இல்லை. கர்ம வினைகள்ல எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா பூர்வ ஜென்மம் ஒண்ணு இருக்கானே தெரியல, சரிங்களா? பூர்வ ஜென்மம் அடுத்த ஜென்மம் ஒண்ணு இருக்கானே எனக்கு தெரியல. அதனால அதுல வந்து எனக்கு 50-50 தான், பெருசா நம்பிக்கை இல்லை. ஆனா இப்ப இருக்கிற நம்ம லைஃப்ல கர்மான்றது நீங்க நினைக்கிற மாதிரி சூப்பர்ஸ்டிஷியஸ்லாம் கிடையாது. நார்மல் ஒரு சயின்ஸ் தான், பேசிக் தான். நீங்க என்ன மதமா இருந்துட்டு போங்க, சரிங்களா? கர்மான்றது it's a normal thing, it's true, சரிங்களா? என்ன ரிலீஜன்னாலும் இப்ப நீங்க ஒன்று ஒரு ஆக்ஷன் பண்றீங்கன்னா இந்த ஆக்ஷனுக்கு கண்டிப்பா ஒரு ரியாக்ஷன் இருக்கும் வித் இன்ட்ரெஸ்ட். தப்பு பண்ணீங்கன்னா இது பெரிய ஒரு மிகப்பெரிய தப்பு, சுத்திட்டு உங்களை வந்து அடிக்கும். நல்லது பண்ணீங்கனாலும் சுத்திட்டு வந்து அடிக்கும். இந்த லைஃப்ல இந்த ஜென்மத்துல கர்ம வினைகள் உண்டு, அதை நான் ஒத்துக்கிறேன். பூர்வ ஜென்மம் அடுத்த ஜென்மம் பத்தி எனக்கு தெரியாது, அது உண்மையா இருக்குதா இல்லையான்னு தெரியல. இருக்குன்றது அவரோட நம்பிக்கை. பட் அவரு மேபி அந்த இதுல வந்து அந்த இதை பத்திலாம் அவர் சொல்லியிருக்கூடாது. உடல் உறுப்புகளை பத்தியோ அழகை பத்தியோ இல்லைன்னா அந்த கைக்கால் பாருங்க பாத்தீங்கன்னா, ஏன்னா ஒருத்தருக்கு ஹர்ட் ஆயிருக்கு, சரிங்களா? ஒருத்தருக்கு ஹர்ட் ஆயிருக்கு. ஸோ அதுக்கு வந்து அவர் மன்னிப்பு கேட்கலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு தனிப்பட்ட முறையில எங்ககிட்ட வந்து பேசணும்னா நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் கொடுத்துருப்பேன். நீங்க ஆசிரியர், நீங்க எல்லார் முன்னாடியும் நீங்க கோவமா எழுந்திரிச்சு பேசுனீங்கன்னா நானும் எல்லார் முன்னாடியும் நான் கோவமா தான் பேசியிருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதுக்கு வந்து தமிழக மக்கள் நிறைய பேர் வந்து ரியாக்ட் பண்றாங்க. அது வந்து இவர் இந்த மாதிரி பேசியிருக்கூடாது, தப்பா பேசியிருக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் எந்த சாமியை பத்தி சொல்லலை, ஏற்கனவே சொன்னபடி கர்ம வினைகளை பத்தி தான் சொல்லியிருக்காரு. இல்லை ஏற்கனவே நம்பிக்கை உங்களுக்கு இருந்தா உங்களுக்கு சம்பந்தம். பட் கர்ம வினைகளை பத்தி எந்த நாலேஜுமே இல்லை, இதெல்லாம் உண்மை இல்லை, பொய் அப்படி இப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு உங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து இது வந்து தப்பா தெரியும். மகாவிஷ்ணு சொல்றது ஃபுல்லா தப்பு, அவர் கண்டிக்கணும், அவர் கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? மகாவிஷ்ணு அந்த ஸ்கூல்ல மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்து போயிருக்காரு, அப்போ பூர்வ ஜென்ம கர்ம வினைகளை பத்தி சொல்லியிருக்காரு, சொன்னது தப்பா இல்லையா? பூர்வ ஜென்மத்தை தப்பு பண்ணதால இந்த ஜென்மத்துல உடல் உறுப்புகளை சில குறைபாடுகளாக ஆண்டவன் படைப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து தப்பா அப்படின்ட்டு சொல்லுங்க. இல்ல அந்த மாதிரி கரெக்டு தப்பு நீங்க என்ன நினைக்கிறோம் கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களால மீட் பண்றேன். Till then, bye from my friend Raja HariVenkat.